ஜின்கள் இது இல்லாத இடமும் கிடையாது, ஊரும் கிடையாது, கிராமமும் கிடையாது, நதியும் கிடையாது, கடற்கரையும் கிடையாது, காடுகளும் கிடையாது. எல்லா இடத்தையுமே வந்து கம்ப்ளீட்டாக ஆக்குபை பண்ணி இந்த ஜின்கள் வந்து இப்போ வாழ்ந்துட்டு இருக்கு. உங்க எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்த நான் இப்போ சொல்றேன். இந்த பூமியில மக்கள் தொகை எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க கூகுளில் போட்டு செக் பண்ணிக்கோங்க. மக்கள் தொகை எவ்வளோ இருக்கோ அந்த மக்கள் தொகையை கம்பேர் பண்ணும்போது இந்த ஜின்கள் இந்த உலகத்தில் வாழ்றாங்க இல்லையா, ஒன்பது மடங்கு அதிகமாக, மனிதர்களை விட அதிகமான ஜின்கள் வந்து இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல்ல ஒரு வார்டே அபேண்டடா இருக்கு. டாக்டர்ஸ், நர்சஸ் யாருமே அந்த வார்டுக்கு பக்கத்திலேயே நைட் ஆச்சுன்னா போக மாட்டாங்க. பல விதமான ஜின் இன்சிடென்ட்ஸை நம்ம சேனல்ல பார்த்துருக்கோம். இந்த இன்சிடென்ட் அதிபயங்கரமா இருக்கும். இந்த வீடியோவை ஒரு செகண்ட் கூட நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் இந்த அமானுஷ அனுபவத்தை உங்களால கம்ப்ளீட்டா ஃபீல் பண்ண முடியும். Hi all of you, this is Fayaz Thamizhan, welcome back. So நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஹாஸ்பிட்டல் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் தான். இந்த இன்சிடென்ட்டை நமக்கு ஷேர் பண்ண நம்ம சப்ஸ்கிரைபரோட பேர் வந்து ரேஷ்மா. இந்த இன்சிடென்ட் நடந்த அந்த ஹாஸ்பிட்டல் பேரை வந்து இவங்க மென்ஷன் பண்ணல, பட் அதில் நடந்த அமானுஷ்யத்தை மட்டும் நம்மகிட்ட பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து இவங்க லேட்டராக தான் ஜாயின் பண்றாங்க. ஜாயின் பண்ணி இவங்களுக்கு நடந்த அமானுஷ்ய விஷயத்தை தான் வந்து இவங்க நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஏற்பட்ட இந்த இன்சிடென்ட்லாம் பார்த்ததுக்கப்புறம் இந்த ஹாஸ்பிட்டலில் இதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு, எதனால இந்த ஃப்ளோர் வந்து இப்படி அபேண்டடா இருக்குங்கிற விஷயங்கள் எல்லாமே அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய நர்சஸ் எல்லாருக்கிட்டுமே விசாரிச்சதுக்கு அப்புறம் மொத்தமாக அதை கேட்டு நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ரொம்ப ரொம்ப எமர்ஜென்சியா இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு மட்டும்தான் இந்த தேர்டு ஃப்ளோர்ல வந்து அட்மிட் பண்ணுவாங்க. ஒரு சில பேஷண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐசியூ அந்த அளவுக்கு ஹெவியான ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கிறவங்க மட்டும்தான், அதுவும் செலக்ட் பண்ணி தான் இந்த தேர்ட் ஃப்ளோருக்கு கொண்டு வருவாங்க. ஒரு பேஷண்ட் வந்து நார்மலா இருக்காங்க, இல்லை இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள்ல சரியாகக்கூடிய கண்டிஷன்ல இருந்தாங்கன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸை வந்து இந்த தேர்ட் ஃப்ளோர்ல வந்து அட்மிட் பண்ண மாட்டாங்க. ஒன்று ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர், இல்லைன்னா ஃபோர்த் ஃப்ளோர், இந்த மாதிரி தான் அட்மிட் பண்ணுவாங்க. ஸோ இந்த தேர்ட் ஃப்ளோர் மட்டும் எல்லா ஃப்ளோருமே ஃபுல் ஆயிடுச்சு, இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் பெட்டே இல்லை, இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கிற பேஷண்ட்ஸை மட்டும்தான் இவங்க வந்து வேற வழி இல்லாமல் இந்த தேர்ட் ஃப்ளோர்ல வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஒரு பொண்ணு அந்த தேர்ட் ஃப்ளோருக்கு பக்கத்தில் நின்று ஏதோ ஒரு நர்ஸோட பேரை சொல்லி கூப்பிடுற மாதிரியும், ஸ்டெப்ஸ்ல வந்து வேகமாக நடந்து போற மாதிரியும், அப்பப்போ தனியாக உட்காந்து அழுகிற மாதிரியும், கத்துற மாதிரியும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த நைட் ஷிஃப்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நர்சஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ இவங்களுக்கு வந்து அடிக்கடி இந்த மாதிரி சத்தங்கள் கேட்க ஆரம்பிக்குது. என்னதான் சத்தங்கள் கேட்டாலும் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்த நர்சஸ்க்கு வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே தெரியும். ஸோ ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறதுனால யாருமே அன்வான்டா வாண்டடா கூட தேர்ட் ஃப்ளோர் பக்கம் போகிறதுக்கு மேக்சிமம் வந்து அவாய்ட் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ ரேஷ்மாக்கு ஏற்பட்ட அந்த அமானுஷ்ய நிகழ்வுகள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரேஷ்மா வந்து அவங்க கூட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் நர்சஸ்ட்டை கேட்டு அவங்க சொன்ன அந்த விஷயங்கள் தான் இப்போ நான் அடுத்தடுத்து உங்கள்கிட்ட ஒன் பை ஒன்னாக சொல்ல போகிறது. ஸோ இந்த தேர்ட் ஃப்ளோரில் வந்து ஆல்ரெடி என்ன ஆயிருக்குன்னா, ஒரு பேஷண்ட்டு, இவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மின்னு சொல்லி ஒருத்தங்க ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. வாழ்வா சாவாங்கிற போராட்டத்தில் தான் அந்த ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் தான் லக்ஷ்மி வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் அதே தேர்ட் ஃப்ளோரில் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. ஸோ ஒரு வழியாக ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி லக்ஷ்மியை வந்து க்யூராக குணப்படுத்தி ஒரு பழைய ஸ்டேஜுக்கு கொண்டு வந்தாச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரீட்மெண்ட் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாஃப் நர்ஸு, இவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாலதி. இந்த நர்ஸு மாலதியும் லக்ஷ்மியும் நல்ல க்ளோஸ் திக் ஃப்ரெண்ட்ஸாக ஆயிட்டாங்க. ஏன்னா இவங்க பக்கத்துல இருந்து நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கிட்டது எல்லாமே மாலதி தான். உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் கேளுங்க, கண்டிப்பா என்னால் முடிஞ்சதை நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி சொல்றாங்க. அன்னைக்கு நைட் மாலதி எனக்கு எதுவுமே வேணாம், நீங்க நல்லா இருந்தீங்கனாலே போதும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல டியூட்டி முடிச்சுட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இவங்க கிளம்பி போன கொஞ்ச நேரத்திலே லக்ஷ்மிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ஒரு ஹார்ட் ஸ்ட்ரோக் ஏற்படுது. அந்த ஹார்ட் ஸ்ட்ரோக் ஏற்பட்டு அந்த ஸ்பாட்லேயே வந்து துடி துடிச்சு இறந்து போயிடுறாங்க. பட் எதுக்காக அவங்களுக்கு அந்த ஹார்ட் ஸ்ட்ரோக் வந்துச்சு, என்ன பர்பஸ்க்காக வந்துச்சுங்கிறத இன்னைக்கு வரைக்கும் யாராலுமே தெரிஞ்சுக்க முடியல. ஆனா லக்ஷ்மி இறந்த அந்த நைட் தான் இந்த ஹாஸ்பிட்டல்ல நிறைய அமானுஷமான விஷயங்கள் எல்லாமே ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் நகர நகர அப்போதான் இந்த ஹாஸ்பிட்டல்ல, அதுவும் குறிப்பா லக்ஷ்மி இறந்த இந்த தேர்ட் ஃப்ளோர்ல அமானுஷ்யமான இன்சிடென்ட்ஸ் எல்லாமே நடக்க ஆரம்பிக்குது. ஒரு சில நேரங்கள்ல ஏதோ ஒரு பொண்ணு மாலதி மாலதின்னு சொல்லி கூப்பிடுற மாதிரியான ஒரு சத்தம் அங்க இருக்கக்கூடிய ஸ்டாஃப் நர்ஸ்க்கு கேட்டிருக்கு. ஸோ நிஜமாவே ஏதோ ஒரு நர்ஸு வந்து மாலதி தான் கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த நைட்ல ஒர்க் பண்ண ஸ்டாஃப் நர்ஸ் போய் பார்க்குறாங்க. அங்க யாருமே இல்லை. ஸோ இதே மாதிரி தொடர்ந்து மூணு நாள் கரெக்டாக லக்ஷ்மி இறந்த அதே டைம்ல மாலதி மாலதி அப்படின்னு சொல்லி யாரோ கூப்பிடுற சத்தம் கேட்குது. இது தினைக்கும் ரொட்டேஷ்னலாக நடந்துக்கிட்டே இருக்கு. ஸோ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, இந்த மாலதின்னு நான் சொன்னேன் இல்லையா ஸ்டாஃப் நர்ஸு, இவங்க அன்னைக்கு நைட் டியூட்டில இருக்காங்க. ஸோ லக்ஷ்மி இறந்தது இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய துக்கத்தை தான் இருக்காங்க. அப்படி துக்கத்தில் உட்காந்துருக்கும் போது கரெக்டா அன்னைக்குன்னு பார்த்து மாலதி மாலதின்னு சொல்ற அந்த ஒரு சத்தம் இவங்க காதுல விழுகுது. ஸோ சடனா இவங்க போய் பார்க்கறாங்க, தேர்ட் ஃப்ளோர்ல லக்ஷ்மி இறந்து போன அதே ரூம்ல இருந்து தான் அந்த சத்தம் வருது. ஸோ டோருக்கு வெளியே நின்று இருக்காங்க மாலதி. இருந்தாலும் அவங்களுக்கு பேனிக்கா இருக்கு, யார் உள்ளா இருந்து நம்மளை கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு வெளியே என்ன கேட்கறாங்க, யார் என்னைய கூப்பிட்டது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வரல. ஸோ மாலதி வந்து ரூமை விட்டு வெளியே கொஞ்சமா ரெண்டு ஸ்டெப் நடந்து போறாங்க. அப்படி நடந்து போகும்போது பாத்தீங்கன்னா மறுபடியும் ரூமுக்குள்ளார இருந்து மாலதி அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் வருது. யாரும் நம்மளை வேணும்ட்டு நம்ம கிட்ட விளையாட்டு காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு மாலதி என்ன பண்றாங்கன்னா சடனா போய் அந்த டோரை திறந்து ஓபன் பண்ணி பாக்குறாங்க. கார்னர்ல பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணோடைய உருவம் நிக்கிறத மாலதி அப்படியே பாக்குறாங்க.
பட் ஆனால் அந்த பொண்ணோட உருவத்தை பார்த்தோன்னே மாலதி அப்படியே பயங்கரமாக கத்தி அலறிடுறாங்க. ஏன்னா அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ணுமே எம்டியாக இருக்கு. அதை பார்த்து பயந்து போய் மாலதி அன்னைக்கு நைட்டே அந்த ஹாஸ்பிட்டலில் விட்டு வெளியே போயிடுறாங்க. ஸோ அந்த உருவத்தை பார்த்து அன்னைக்கு பயந்து போன மாலதி தான் அதுக்கப்புறம் இந்த ஹாஸ்பிட்டல் பக்கமே வரல. உடனே ரிசைனிங் லெட்டரை வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஸோ ஒரு இடத்துல யாராவது வேலையை விட்டு நின்ட்டாங்கன்னா உடனே அடுத்து வேற ஒரு ஆளை வேலைக்கு எடுப்பாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் புதுசாக ஒரு ஆள் எடுக்கிறாங்க. அப்போதான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ரேஷ்மா வேலைக்கு சேர்றாங்க. ஸோ ரேஷ்மா வந்து ரொம்ப பயங்கரமான தைரியமான பொண்ணுன்னு சொல்லி அவங்களே சொல்றாங்க. எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் நான் தனியாக போல்டா சமாளிச்சிருவேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே ரேஷ்மாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா கிடையாது. ஸோ கூட பிறந்த தம்பி தான். ஸோ இந்த தம்பியை பார்த்துக்கிறதுக்கான எல்லா பொறுப்புமே ரேஷ்மாக்கு தான் இருக்குது. ஸோ அப்போலேருந்தே பார்த்தீங்கன்னா வெளியே போகிறது, ஏதாவது விஷயங்கள் வந்து வாங்குறதுன்னு சொல்லி எல்லாமே வந்து போல்டாக தைரியமாக வந்து என்னால் இருப்பேன் ப்ரோ. ஸோ அந்த ஒரு தைரியத்தை தான் இந்த மாதிரி இந்த ஹாஸ்பிட்டலில் இந்த தேர்ட் ஃப்ளோரில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்னு தெரிஞ்சும் கூட நான் வாலண்டியராக வந்து நான் அந்த பக்கம் போய் நான் ஃப்ளோரில் ஜாயின் பண்ணேன். ஸோ ரொம்ப தைரியமான பொண்ணாக இருக்கிறனால அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃப் நர்சஸ் எல்லாமே வந்து இவங்க சேர்ந்த முதல் நாளே வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, என்ன ஆனாலும் பரவாயில்ல, எக்காரணத்தை கொண்டும் இந்த தேர்ட் ஃப்ளோருக்கு தேவையில்லாமல் நைட் டைமில் நீங்கள் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி ரேஷ்மா கிட்ட சொல்கிறாங்க. ஸோ ரேஷ்மாவுக்கு வந்து அப்போ தெரியாது இதோடைய சீரியஸ்னஸ் என்னங்கிறது அவங்களுக்கு அப்போ தெரியல. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கீழே செகண்ட் ஃப்ளோரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அதே மாதிரி நைட் டைமில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பொண்ணு அழுகக்கூடிய சத்தம் ரேஷ்மாவுடைய காதில் விழுகுது. ஸோ இப்படி கேட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த சத்தத்தை தான் கீழே இருக்கக்கூடிய நர்சஸ் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்களான்னு சொல்லி ரேஷ்மா அப்போ யோசிக்கிறாங்க. பட் ரேஷ்மாவுக்கு என்ன ஒரு மைண்டில் ஓடுச்சுன்னா, இந்த இடத்துல அமானுஷம் இதெல்லாத்தையும் தாண்டி ஏதாவது இல்லீகலான விஷயம் இந்த தேர்ட் ஃப்ளோரில் நடக்குமோ, இந்த நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து வெளியே யாரும் பாத்திரக்கூடாது, ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப் நர்சஸ் பாத்திரக்கூடாது, பேஷண்ட்ஸ் யாரும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே இந்த மாதிரி வேணும்ட்டே கிரியேட் பண்ணிட்டு வேற ஏதாவது ஒரு விஷயம் அங்கே நடக்குதான்னு சொல்லி ரேஷ்மாக்குள்ளார ஒரு சந்தேகம் இருக்கு. ஸோ இந்த சந்தேகத்தை கிளாரிஃபை பண்ணிக்கிறதுக்காக ரேஷ்மா என்ன பண்றாங்கன்னா வாலண்டியரா இந்த தேர்ட் ஃப்ளோர் பக்கம் போறாங்க. ஸோ இவங்க தேர்ட் ஃப்ளோர் பக்கம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறந்து போன அந்த லக்ஷ்மி ரூமு அப்படியே சீல் போட்டு பூட்டி இருக்கு. ஸோ அந்த பூட்டி இருக்கக்கூடிய அதே ரூம்ல தான் உள்ளார இருந்து என்னைய காப்பாத்துங்க, என்னைய வெளியே விடுங்கன்னு சொல்லி சத்தம் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கு. உள்ளார யாரா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு அந்த டோருக்கு வெளியே நின்று ரேஷ்மா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படி மாலதி அந்த டோருக்கு வெளியே நின்று உள்ளார யாரா இருக்கீங்களான்னு கேட்டாங்களோ சேம் அதே மாதிரி ரேஷ்மாவும் கேட்டிருக்காங்க. ரேஷ்மா ஒரு நிமிஷம் உள்ளார வரீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் அந்த டோருக்குள்ள இருந்து கேட்குது. அப்ப ரேஷ்மா உண்மையிலேயே உள்ளார யாரும் மனுஷங்க தான் இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு நான் உள்ளார எப்படி வர முடியும், யார் நீங்க, வெளியே வந்து ரூம் டோர் வந்து லாக்ல இருக்கு, சீல் போட்டிருக்கு, உள்ளார நீங்க எப்படி போனீங்க, நீங்க உள்ளார போனதுக்கு அப்புறம் யாராவது சீல் போட்டு வச்சாங்களா இல்ல என்னது இது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தெரியல, நான் உள்ளார இருக்கிறது தெரியாம யாரோ ஒருத்தவங்க வந்து இது மாதிரி பண்ணிட்டு போயிட்டாங்க, சீக்கிரமா அந்த டோரை ஓபன் பண்ணி விடுங்கன்னு சொல்லி உள்ளார இருந்து ஒரு சத்தம் வருது. சடனா ரேஷ்மா என்ன பண்றாங்கன்னா இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு கீழே போய் நர்ஸ் கிட்ட கேட்கறாங்க, இந்த மாதிரி நான் தேர்ட் ஃப்ளோர் போனேன், அங்க உள்ளார இந்த மாதிரி ஒரு சத்தம் வந்துச்சு. ஸோ அப்ப அந்த ஸ்டாஃப் நர்ஸ் வந்து ரொம்ப ஷாக்கிங் ஆகுறாங்க.
ரேஷ்மா, என்ன ஆனாலும் எக்காரணத்தை கொண்டும் நீ அந்த ரூம் பக்கம் போகக்கூடாதுன்னு நான் சொன்னேன் இல்லையா, நீ எதுக்காக அந்த ரூம் பக்கம் போன? அந்த ரூம்ல தான் ஒரு மர்மமான முறையில் ஒரு டெத் ஆச்சு. டெத் ஆனதுக்கப்புறம் தான் அந்த ரூம்ல இருந்து அமானுஷ்யமான விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. நாங்களே அந்த பக்கம் போக மாட்டோம். இப்போ புதுசாக வந்து உனக்கு என்ன அவ்வளோ ஆர்வம் அந்த பக்கம் போறதுக்கு, இப்பெல்லாம் நீ அதை பத்தி எதுவும் பேசிக்காத, யோசிக்காத அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டாஃப் நர்ஸ் சொல்றாங்க. பட் ரேஷ்மா வந்து கான்ஃபிடென்ட்டா சொல்றாங்க, இல்ல சிஸ்டர், என் பேரை சொல்லி தான் உள்ளார கூப்பிட்டாங்க, என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறாங்க, நீங்க ஏதோ தப்பு பண்றீங்க, உள்ளார யாரோ ஆளுங்க இருக்காங்க, வேணுன்ட்டே நீங்க பூட்டி வச்சு எதுமோ ஒரு விஷயம் இல்லீகலா பண்றீங்கன்னு சொல்லி அந்த ஸ்டாஃப் நர்ஸே எதிர்த்து வந்து ஒரு சில விஷயங்கள் அவங்க பேசுறாங்க. ஸோ ஃபைனலாக அந்த ரூமோட சாவி எங்கே இருக்குங்கிறத வந்து ரேஷ்மா தனியாளாவே தேடி கண்டுபிடிச்சு அந்த சீல் போட்டிருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா, அது எல்லாத்தையும் பிரித்து விட்டு அந்த ரூமையும் வந்து டோர் ஓப்பன் பண்ணி உள்ளார போய் பார்க்குறாங்க. உள்ளார போன ரேஷ்மாவுக்கு ஏதோ வந்து ஒரு ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்தில் நிற்கிற மாதிரி ஒரு பயங்கரமான சில்னஸ் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. நான் இது வரைக்கும் எவ்வளவோ ஜின் இன்சிடென்ட்ஸை பேசியிருக்கேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே என்கிட்ட சொன்ன காமனான ஒரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு இடத்துல அமானுஷ்யமான விஷயங்கள் நடந்தாலும் அதில் ஃபர்ஸ்ட் கிடைக்கக்கூடிய, ஃபர்ஸ்ட் நம்ம ஃபீல் பண்ணக்கூடியது என்னன்னா சில்னஸ். அந்த இடமே ஜில்லுன்னு இருக்கிறது. என்னோட வீடியோவை நீங்க ரெகுலராக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்தை நான் எல்லா வீடியோலையும் நான் காமனாக சொல்லியிருப்பேன். எப்பெல்லாம் ஒரு அமானுஷ்யம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு பக்கத்தில் நம்ம போறோமோ அந்த சில்னஸை நம்மளால அதிகமாகவே ஃபீல் பண்ண முடியும். ஸோ ரேஷ்மா ரூம் டோருக்குள்ளே போனோடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த ரூம் டோர் அதுவாகவே க்ளோஸ் ஆயிருது. ஸோ சடனாக போய் இவங்க ரூம் டோரை திறக்கலான்னு பார்க்குறாங்க. இவங்க திறந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக டோரும் திறக்குது. ஸோ காற்றுல தான் இந்த டோர் வந்து ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆயிருக்கும். ஸோ நாம இதனால பேனிக் ஆக வேணாம்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃப்ரீயாக விட்டுறாங்க. மறுபடியும் அந்த டோர் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகுது. இப்போ ரெண்டாவது வாட்டி மறுபடியும் அவங்க ரூம் டோரை திறந்து பார்க்குறாங்க. ஆனால் ரூம் டோர் திறக்கல. எவ்வளவோ வந்து அந்த கதவை தட்டி தட்டி பார்க்குறாங்க. வெளியே இருக்க யாருக்குமே இவங்க கதவை தட்டுற சத்தம் வந்து கேட்கவே இல்லை. நம்ம அவசரப்பட்டு வந்துட்டோமோ, கீழே இருக்கிற அந்த ஸ்டாஃப் நர்ஸ் எவ்வளவோ சொன்னாங்க, நம்ம யாரோட பேச்சும் கேட்காம வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு அந்த ரூம் டோரை தட்டிகிட்டே இருக்காங்க. ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே அவங்க திரும்பி பார்க்குறாங்க. பெட்டில் ஒரு உருவம் படுத்துட்டு இருக்கிறத அவங்க பார்க்குறாங்க. அதை பார்த்ததும் ரேஷ்மாவுடைய கண்கள் எல்லாம் பிதுங்கி போகுது. ரொம்ப பயத்தோட உச்சத்துக்கு அவங்க போகிறாங்க. யார் நீங்கள், எப்படி இங்கே வந்தீங்க, என்ன பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி ஒரு பதட்டத்தில் என்ன பேசுறதுன்னு தெரியாம பயந்துகிட்டே பேச ஆரம்பிக்கிறாங்க. பெட்ல ஒரு உருவம் படுத்துட்டு இருந்துச்சுன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த உருவம் வந்து பார்த்தீங்கன்னா தலையில இருந்து அப்படியே ரத்தம் ப்ளீட் ஆகி அந்த பெட்ல விழுகிறத அப்படியே அவங்க லைவா பார்க்குறாங்க. பயத்துல கத்துறாங்க, கதறாங்க. ஹெல்ப்புக்கு யாருமே அவங்களுக்கு வரவே இல்லை. பெட்ல படுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த உருவம் இவங்க கிட்ட பேசுற மாதிரி ஒரு எண்ணம் அவங்களுக்கு அந்த ஸ்பாட்ல ஏற்படுது. நீங்களாச்சும் என்னை நல்லா பாத்துக்குவீங்களா, எனக்கு வந்து இது மாதிரி காயங்கள் ஏற்பட்டிருக்கு, நீங்க என் கூட ஃப்ரெண்டா இருப்பீங்களா, நீங்க என்னை சரி பண்ணி விடுங்க, நீங்க என்னை சரி பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் நான் கண்டிப்பா பண்ணித்தரேன், ப்ளீஸ் என்னை எப்படியா சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உருவம் நம்ம மனசுக்குள்ளார வந்து பேசினா எப்படி இருக்கும்?
அது பேசுறத, பெட்ல படுத்துட்டு இருக்கிறத நம்ம கிட்ட வந்து பேசுறத ரேஷ்மாவால அப்படியே உணர முடியுது. என்கிட்ட ஏதோ வந்து என்கிட்ட அது சொல்ல வருது. ஸோ அந்த உருவம் வந்து என்ன பேசணும்னு நினைக்குதோ அது வந்து என் மனசுல கேட்குது. அது அங்க உட்காந்துட்டு பேசுறது என்னால இங்க உட்காந்துட்டு புரிஞ்சுக்க முடியுதுங்கிறத ரேஷ்மா சொல்றாங்க. ரேஷ்மா பயத்துல என்னென்னமோ சொல்லி பாக்குறாங்க. என்ன சொல்லியும் வந்து கதவு திறக்கவே இல்லை. ஃபைனலாக ரேஷ்மா என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு தேவையான எல்லா உதவியும் நான் செய்கிறேன், உனக்கு என்ன வேணாலும் நான் செய்கிறேன், இப்போதைக்கு நான் வெளியே போகணுன்னு வெளியே மட்டும் அனுப்பிடு, நீ என்ன கேட்டாலும் நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரேஷ்மா அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஸோ இவங்க இவ்வளோ விஷயம் சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த டோர் அதுவாகவே ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் தெரிச்சு வெளியே ஓடி போயிடுறாங்க. ஸோ அப்போ வெளியே வந்த ரேஷ்மா ஒரே ஒரு விஷயம் தான் பண்ணுறாங்க. சடனாக வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த ரூம் டோரை லாக் பண்ணிட்டு அந்த ரூம் இதுக்கு முன்னாடி எப்படி சீல் போட்டுருந்துச்சோ சேம் அதே மாதிரி அந்த ரூமை வந்து சீல் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அந்த சாவியை கொண்டு வந்து மறுபடியும் கீழே வச்சுட்டு இவங்க மேலே போக வேணாம்னு சொன்னாங்க பார்த்தீங்களா ஸ்டாஃப் நர்ஸு, அந்த ஸ்டாஃப் நர்ஸ்ட்டை வந்து திரும்பவும் கேட்குறாங்க, பேச ஆரம்பிக்கிறாங்க. நர்ஸ், இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி, அதுவும் குறிப்பாக அந்த தேர்ட் ஃப்ளோரில் இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுங்கிறத அந்த ஸ்டாஃப் நர்ஸ் மூலியமாக கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த ஸ்டாஃப் நர்ஸ் சொல்லி தான் ரேஷ்மாவுக்கு இந்த இடத்துல லக்ஷ்மிங்கிற ஒரு பொண்ணு அட்மிட் ஆனாங்க, அவங்க இறந்து போனாங்க, அதுக்கப்புறம் இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சுங்கிறது ரேஷ்மாவுக்கு அப்போ தெரிய வருது. கரெக்டாக அந்த ஒரு மாதம் மட்டும் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஏதோ ஒரு ஹெல்த் கண்டிஷன் சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு இவங்களும் ரிலீவ் ஆகி வந்துடுறாங்க. ஸோ இந்த இன்சிடென்ட் எந்த வருஷம் நடந்துச்சுங்கிறத வந்து அவங்க சொல்லவே இல்லை. பட் என் லைஃப்பில் இந்த ஒரு இன்சிடெண்ட்டை கடைசி வரைக்கும் என்னால் மறக்க முடியாது, உங்ககிட்ட ஷேர் பண்ணுன்னு தோணுச்சு, அதனால தான் அப்புறம் உங்ககிட்ட சொன்னேன்னு சொல்லி இந்த இன்சிடெண்ட்டை நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய லைஃப்லையும் இந்த மாதிரி ஏதாவது அமானுஷமான விஷயங்கள் நடந்திருந்தா நம்மளுடைய மெயில் ஐடிக்கோ இல்லை என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடிக்கோ மறக்காமல் நீங்கள் அனுப்புங்க. அடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஜின் இன்சிடென்ட்ல வந்து உங்களை நான் சந்திக்கிறேன்.